மனிதன் பிறப்பதும் பின்பு இறப்பதும் மனிதனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கு. அது ஒரு காரியம். இன்னொரு காரியம், மரணம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் எப்போ வரும், எந்த நேரம் வரும், எப்படி வரும், யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மரணம் என்று ஒன்று வந்தால் அது வந்து தீரும். அந்த மரணத்தை யாராலும் தடுக்க முடியாது. இன்னொரு விஷயம், மனுஷன் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கு. மனுஷன் இந்த உலகத்தில் எந்த வாழ்க்கை வாழ்ந்தாலும், அதாவது ஏழையாக வாழலாம், பணக்காரனாக வாழலாம், நல்லவனாக வாழலாம், கெட்டவனாக வாழலாம், நீதிமானாக வாழலாம், அயோக்கியனாக வாழலாம். ஆனால் எந்த மனுஷனும் இந்த உலகத்தில் பரதேசியாக இருக்கலாம், திக்கற்றவனாக இருக்கலாம், உயர்ந்தவனாக இருக்கலாம், தாழ்ந்தவனாக இருக்கலாம், சிறந்தவனாக இருக்கலாம், சிறப்பு இல்லாதவனாக இருக்கலாம். ஆனால் எல்லா மனுஷனுக்கும் மரணம் என்று உண்டு. எந்த ஜாதியிலையும் எந்த மதத்திலையும் மரணத்தை யாராலும் தடுக்க முடியாது. இந்த மரணம் மனுஷன் வாழ்க்கையில் அறுபதுலேயும் வரலாம், ஆறுலேயும் வரலாம், நூறுலேயும் வரலாம், நூற்றி இருபதுலேயும் வரலாம். ஆனால் எப்போது, எந்த நேரம், எந்த நிமிஷம், எந்த நொடி யாருக்கும் தெரியாது. ஆனால் மரணம் வரும். ஆனால் வேதவசனம், கடவுள் சொன்ன வார்த்தை நிச்சயமாக மனுஷனுடைய வாழ்க்கையில் நடக்கும். எபிரேயர் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழு, அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்பு அடைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கு. மனுஷன் பூமியில் எப்படி வாழ்ந்தான்? கொலைகாரனா, கொள்ளைக்காரனா, திருடனா, அயோக்கியனா, குடிகாரனா, விபச்சாரக்காரனா வாழ்ந்தான். மனுஷன் எப்படி வாழ்ந்தான்? நீதிமானா, பரிசுத்தமானா, உத்தமனா வாழ்ந்தான். ஆனால் மனுஷன் எப்படி இந்த பூமியில் வாழ்ந்தான் என்பது பிறருக்கு தெரியும், பிறருக்கு தெரியாமல் இருக்கும். தனக்கு தெரியும், இல்லை நம்மளோட சார்ந்திருக்கிறவர்களுக்கும் தெரியாது. ஆனால் மரணத்துக்கு பிறகு கடவுள் தீர்மானிக்கிறாரு, நல்லவனா கெட்டவனா, பரலோகமா நரகமா என்று கடவுள் நியமிக்கிறார். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, ஒரே தரம் மரிக்கிறது. மரணம் என்பது ஒரு மனுஷனுக்கு நிச்சயம் வரும். அதை சந்திக்காமல் எந்த மனிதனாலும் இருக்க முடியாது, எந்த சரீரமும் இருக்க முடியாது. கண்டிப்பாக மரணம் வரும். ஆனால் இன்றைக்கி பல பாவத்தை செஞ்சுட்டு, பல குற்றங்களை செஞ்சுட்டு கோர்ட்லேருந்து, நீதிமன்றத்துலேருந்து, காவல் நிலையத்துலேருந்து தப்பிச்சு வராங்க. ஆனால் எத்தனை தவறு செஞ்சாலும் தப்பிச்சு வந்துடலாம். ஆனால் மரணத்துலேருந்து எந்த மனுஷனும் தப்பி வைக்க முடியாது. ஏன்னா அதுக்கு கோர்ட்டு கிடையாது, நீதிமன்றம் கிடையாது, காவல் நிலையம் கிடையாது. அங்கே போய் காப்பாற்றவும் முடியாது. இப்போது நீங்கள் மரிச்சிட்டிங்க, அதுக்கு பிறகு உங்களுக்கு என்ன நடக்கும்? பைபிளில் கடவுள் சொல்லியிருக்கிறார், உங்களுக்கு நியாய தீர்ப்பு வரும். பூமியில் நீதிமானாக வாழ்ந்தியா, பரிசுத்தவானாக வாழ்ந்தியா, உண்மை உள்ளவனாக இருந்தியா, நேர்மையாக இருந்தியா என்பது கடவுளுடைய தீர்மானம்.
பிசாசுடைய தீர்மானம், நீ குடிக்கணும், நீ பாவம் செய்யணும், அக்கிரமக்காரனாக இருக்கணும், எப்படி வேணாலும் வாழணும். இது பிசாசுடைய தீர்மானம். ஆனால் பிசாசுடைய தீர்மானம் என்ன தெரியுமா? நீ சாகணும், நீ மரிக்கணும், பின்பு கடவுளால் நியாயம் தீர்க்கப்பட்டு நீ நித்திய நரகம் போகணும். ஆனால் தேவனுடைய தீர்மானம் என்ன தெரியுமா? நீ பரிசுத்தமாக இருக்கணும், நீதிமானாக இருக்கணும், பரலோகம் வரணும். இதுவே தேவனுடைய தீர்மானமாக இருக்கிறது. நியாயத்தீர்ப்பு உண்டு. நீதிபதி, நீதி உள்ள தெய்வம், நீதியை சரிகட்டுகிற தெய்வம், நீதியையெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர், நீதியை மட்டுமே விரும்புகிறவர், அவர்தான் கடவுள். அந்த கடவுளுக்கு முன்னாடி நீ மரிக்கும் போது நீதிமானா மரிக்கிறியா, பரிசுத்தமானா மரிக்கிறியா என்பது தான் முக்கியம். நீ மரிக்கும்போது நீ என்ன கொண்டு போகிறங்கிறது தான் முக்கியம். பாவத்தை கொண்டு போறியா இல்லை பரிசுத்தத்தை கொண்டு போறியா என்பது தான் முக்கியம். இப்போ நீ மரிச்சிட்ட, நாளைக்கு நீ எங்கே போவ என்பது உனக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக உன் ஆத்மாவுக்கு தெரியும், நரகம்னு உண்டு, பரலோகம் என்பது உண்டு. அதை இன்றைக்கு நீ கண்டுகொள், இன்றைக்கி நீ கன்றுகொள், இன்றைக்கி அதை பார்த்துக்க. இன்னும் இந்த வேத இந்த வசனத்தின் மூலமாக நீ சத்தியத்தின் மூலமாக தெரிஞ்சுக்க. கண்டிப்பாக உனக்கு மரணம் வரும், நியாயத்தீர்ப்பு வரும். கடவுள் சிங்காசனத்திலேருந்து உட்காந்து நியாயந்தீர்ப்பார். அப்போது அவருடைய சிங்காசனத்திலேருந்து, அவர் நியாயத்தீர்ப்புலேருந்து உன்னால் தப்ப முடியாது. உலகத்தில் உள்ள எந்த குற்றத்தையும் செஞ்சு நீ தப்பிச்சிடலாம். ஆனால் மரணத்துக்கு பிறகு வருகிற நியாயத்தீர்ப்புலேருந்து உன்னால் எந்த மனுஷனாலையும் எந்த கொம்பனாலையும் உன் மரணத்தையோ தேவன் கொடுக்குற நியாய தீர்ப்பையோ மாற்ற முடியாது, தப்பாக எழுத முடியாது, உன்னை தப் காப் உன்னை காப்பாற்றவும் முடியாது. ஜாக்கிரதையாயிரு, பயபக்தியாயிரு, பரிசுத்தமாயிரு, உண்மையாயிரு, உத்தமனாயிரு. கர்த்தர் ஒரு நியாய தீர்ப்பில் உன்னை பரலோகத்தில் சேர்த்துக்கொள்ளட்டும். கர்த்தரோடு கூட இருக்கட்டும். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். இந்த வேதத்தை கேட்ட, இந்த வார்த்தைகளை கேட்ட, சத்தியத்தை கேட்ட உங்களை யாவரையும் கர்த்தருடைய நாமமே மகிமைப்படுவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Praise the Lord.